ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Money earners in Tamil channel இது வரைக்கும் SUBSCRIBE பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் SUBSCRIBE ஐக்கனை கிளிக் பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. தென் மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு earning apps videos உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். தென் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
Hi friends, இது உங்கள் Money earners in Tamil. நான் உங்கள் பிரதீப். நம்ம சேனல் நம்மளுக்கு earning apps பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் புதுசாக லான்ச் ஆயிருக்க அந்த Age calculator இந்த ஆப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து நார்மலாக Register பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து Register பண்ணி லாகின் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. உள்ளே வந்தோடனே உங்களுக்கு மெயின் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டாஸ்க் உங்களுக்கு மெயின் பேஜில் கொடுத்துருப்பாங்க. இதுதான் நம்ம வந்து ஒர்க் பண்ண வேண்டியது. ஜஸ்ட் டாஸ்க் ஒன்று வந்து நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி காட்டுறேன். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட் ஏஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன் கொடுத்துருப்பாங்க. இருபத்தோரு இம்ப்ரெஷன். நான் வந்து அதில் ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். தென் வந்து ஒரு கிளிக்கு கடைசியாக பண்ணணும். சரியா? கால்குலேட் ஏஜ் அப்படின்னு இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆட் வரும். ஃபைவ் செகண்ட்ஸ் உங்களுக்கு வந்து டைமிங் ரன் ஆகும். பாருங்கள், ஓடுது. அந்த டைமிங் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து சக்ஸஸ் வந்தோடனே அவ்வளோதான், இம்ப்ரெஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம பேக் போயிடலாம். ஜஸ்ட் இதில் வந்து நெக்ஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மெயின் பேஜ் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டு ரெண்டு இம்ப்ரெஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கால்குலேட் ஏஜென்ட்ஸ் கொடுத்து ஒவ்வொரு ஆடில் வந்து வெயிட் பண்ணி ஃபைவ் செகண்ட்ஸு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் கிளிக் பண்ணி நம்ம வந்து பேக் போயிடலாம். அங்கே வந்து ஒவ்வொரு இம்ப்ரெஷனாக வந்து நமக்கு வந்து ஆட் ஆகிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இம்ப்ரெஷனும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இருபத்தோரு இம்ப்ரெஷன் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு கிளிக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இருபத்தோரு இம்ப்ரெஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். கிளிக் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தென் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு சொல்லி மாட்டேங்கிறேன், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வீடியோவுக்கு எண்டிங்கில் வந்து இப்போ ரீசெண்டாக ரிலே வந்திருக்க பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து எந்த ஆப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? தென் வந்து நாளைக்கு வந்து எந்தெந்த ஆப்ஸ் வந்து கரண்டில் ஒர்க்கிங்கில் இருக்குது அப்படின்னு பேமெண்ட் ப்ரூஃபோட அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் எண்டிங் வரைக்கும் பாருங்கள். ஜஸ்ட் அதுக்கப்புறம் பாருங்கள், இம்ப்ர கிளிக் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறேன்னு பார்ப்போம். கால்குலேட் ஏஜ் இதையே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே பாருங்கள், ஆட் வந்து கிளிக்கு வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஷோ பண்ணும். ஸோ இந்த ஆடை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அந்த பேஜில் போய்ட்டு ஒரு thirty seconds to forty five seconds wait பண்ணிட்டு பேக் வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கிளிக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஜஸ்ட் வந்து நான் வெயிட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆயிருக்கும், நம்ம பேக் போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட்னு சொல்லி வந்துருச்சு. இந்த கிளிக்குக்கு உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இம்ப்ரெஷனுக்கும் உங்களுக்கு மூணு பைசா கொடுத்துருப்பாங்க. உங்களோட வேலட் அப்படின்னு சொல்லிட்டு இது பேமெண்ட் ரெக்வஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இதில் தான் போய்ட்டு உங்கள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். தென் வந்து ரெக்வஸ்ட் கொடுக்குறதும் இந்த பேஜில் தான் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். கேஒசி வந்து கம்பல்சரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா Paytm number, amount, minimum withdraw amount வந்து பத்து ரூபா. ஓகேங்களா? பத்து ரூபா வந்தோடனே நீங்கள் இதில் என்டர் பண்ணிட்டு டென் ருபீஸ் பேமெண்ட் ரெக்வஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டேலேயே பேமெண்ட் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி வந்து இதில் கீழே உள்ளதில் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எது கூட சேர்ந்த ஆப்ஸ்னால் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். இந்த நாலு ஆப் இருக்கு இல்லையா, அது கூட சேர்ந்த ஆப் தான். ஸோ இதுவும் ஒரு நாளும் வந்து கரெக்டாக பேமெண்ட் வருது, இந்த ஆப்பும் வந்து கரெக்டாக பேமெண்ட் வரும். ஓகேங்களா? தென் இந்த ஸ்க்ரீனில் இருக்க இந்த ஆப்ஸ் எல்லாமே கரண்ட்டில் ஒர்க் ஆகுது, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் நேற்று பார்த்த எக் கிராக்கர், அப்புறம் இந்த ஜாம்பி ஜூட் ப்ரோ, இதில் எல்லாம் பேமெண்ட் வந்துருச்சு. ஸோ அந்த ப்ரூஃப்லாம் நான் உங்களுக்கு இப்போ வந்து ஷோ பண்ணிடுறேன். ஜஸ்ட் என்னோடய Paytm ஓப்பன் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மியூசிக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது வந்து அந்த மியூசிக் வாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் டைம் ஆப் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் செகண்ட் பேமெண்ட்லேருந்து ஃபோர்த்து ம அந்த வா மந்த் எண்டிங்கில் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. பட் அவங்க அப்படிலாம் இல்லை. ஸோ நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து கரெக்டாக பேமெண்ட் வந்துடுது. தென் இன்சூரன்ஸ் கம்பெனி, ஓகேங்களா? இதெல்லாம் எதுக்காக ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து இந்த ஆப்ஸ் எல்லாம் பேமெண்ட் வந்து பெண்டிங்கில் இருந்திருக்கும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு, ஓகேங்களா? ஸோ வந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து ரிக்வெஸ்ட் கொடுத்தவங்களாம் ஆறாம் தேதியிலேருந்து ரிக்வெஸ்ட் கொடுத்தவங்களாம் பெண்டிங் இருந்தது. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து வந்துருச்சு. கிரெடிட் ஸ்கோர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்லேருந்து வந்துச்சு. இது வந்து உங்க ஜாம்பி ஜாட் ப்ரோ, ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் மினிமம் ரிக்வெஸ்ட்னு சொல்லியிருந்தேன் எனக்கு. ஸோ வந்து அது ரிக்வெஸ்ட் கொடுத்து வச்சுருந்தா கொடுத்து ஒரு ஃபோர் டேஸ் ஆச்சு. இன்றைக்கி வந்து பேமெண்ட் வந்துருச்சு. தென் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாராக்ஸி ட்ரேட் மார்க்கெட்டிங், அதில் பாராக்ஸி ட்ரேடிங் அதிலேருந்து உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு ஆப் பார்த்துருந்தோம் இல்லையா, அதுலேருந்து வந்து சோசியல் மார்க்கெட்டிங், அதுலேருந்து இது எக் கிராக்கர், ஓகேங்களா? எக் கிராக்கர்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ பார்த்துருப்போம், அந்த ஆப்பில் வந்து வந்தது. ஓகேங்களா? எக் கிராக்கர் அதுலேருந்து வந்து கரெக்டாக பேமெண்ட் நேற்று ரிக்வெஸ்ட் கொடுத்து இன்றைக்கி வந்து பேமெண்ட் வந்துச்சு. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டா ரெக்கவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் பார்த்துருப்போம். டேட்டா ரெக்கவரின்னு சொல்லிட்டு இந்த கீழே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டேட்டா ரெக்கவரி, இந்த ஆப்பில் இருந்தும் கரெக்டாக பேமெண்ட் வந்து வந்துருச்சு. தென் இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் பார்த்துருப்போம். இந்த இந்த நாலு ஆப்பில் ஏதாவது ஒன்று. இது பார்த்திங்களா, இது டிஜிட்டல் ஏஜென்சி, அதுலேருந்தும் கரெக்டாக வந்து பேமெண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? தென் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மியூசிக் கார்ட்ஸ், அந்த ஆப்லேருந்து வந்து பேமெண்ட் தான். ஸோ இவங்க ஆப்பில் எல்லாமே கரெக்டாக வந்து பேமெண்ட் கொடுத்துட்டாங்க, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் கம்பெனி அதுன்னு சொல்லிட்டு அது வந்து நாலு ஆப்பில் உள்ளது தான். Money planet, credit score. So இந்த ஆப்ஸ் எல்லாமே பக்காவாக வந்து பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறது மட்டும். ஏன்னா ஒன் ஆர் டூ டேஸ் வந்து பேமெண்ட் வந்து லேட் ஆனாலும் எல்லாத்துலேயுமே வந்து பேமெண்ட் வந்து வந்துடுது. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூடிய சீக்கிரத்தில் வந்து டீட்டெயில்ஸாக ஒரு கரண்ட்லி ஒர்க்கிங் ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு போட ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் SUBSCRIBE பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் SUBSCRIBE ஐக்கனை கிளிக் பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. தென் மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு earning ஆப்ஸ்க்கான அப்டேட்ஸ், தென் வந்து பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you friends.